thenchittu ஜூன் ஒன்று முதல் பதினைந்து வரைக்கும் உள்ள வினா விடையை இப்போ பார்க்கலாம். கதை பக்கம் நான்கு. நீலி கொடுத்த பழம். பாட்டிக்கு முனீஸ்வரி என்ன சாப்பிட கொடுத்தாள்? தக்காளி சோறு. மரியம் என்ன கொடுத்தாள்? கத்தரிக்காய் கூட்டு, முட்டை பொரியல். பாட்டி இருவருக்கும் என்ன கொடுத்தார்? மாம்பழம். பாட்டியின் பெயர் என்ன? நீலி. மாம்பழத்தை யார் திருடியது? கோபி. நீலி கொடுத்த பழத்தின் ஆசிரியர் யார்? க. சரவணன். நீலி கொடுத்த பழம் கதையின் கரு என்ன? மற்றவருக்கு உதவும் பண்பு. நெக்ஸ்ட்டு பக்கம் ஐந்தில் உள்ள இப்படித்தான் இயங்குகிறது. மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி. மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியின் ஆங்கில பெயர் என்ன? Overhead water tank. மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியின் முதன்மையான பணி என்ன? நீரை சேமித்து வைப்பது. தண்ணீர் எவ்வாறு இத்தொட்டிக்கு கொண்டு வரப்படுகிறது? நீர் ஆதாரங்களிலிருந்து அழுத்தத்தின் வாயிலாக கொண்டு வரப்படுகிறது. இத்தொட்டிகள் எதனை அடிப்படையாக கொண்டு இயங்குகின்றன? புவி ஈர்ப்பு விசை. பெரும்பாலும் நீர்த்தேக்க தொட்டிகள் எவ்வளவு உயரத்தில் கட்டப்படுகின்றன? முப்பத்தி ஆறு புள்ளி ஐந்து மீட்டர். உந்தி நிலையம் பம்பிங் ஸ்டேஷன். நீர்த்தேக்கி வாட்டர் ரிசர்வயர். அலைக்கம்பம் ஆண்டனா. உந்தி நிலையத்தில் தண்ணீர் பற்றாக்குறை ஏற்படும் போது எந்த பகுதி குழாய் வழியாக நீரை வெளியே அனுப்பும்? நீர்த்தேக்கி. வெப்பநிலை மற்றும் பிற தரவுகள் எதன் மூலம் கண்காணிக்கப்படுகின்றன? ஆண்டனா. நெக்ஸ்ட்டு பக்கம் ஆறில் உள்ள இனிக்கும் தமிழ். எது சரி? காணொளியா காணொளியா? ஒளி என்பது எதை குறிக்கும்? இடையினலி வரும் பொழுது கேட்பதை குறிக்கிறது. நெக்ஸ்ட்டு இந்த ஒளி என்பது பார்ப்பதை குறிக்கும். வல்லினலி வரும் பொழுது அது வந்து பார்ப்பதை குறிக்கிறது. காணொளி வல்லினலி இது ஒரு வினைத்தொகை. இந்த காணொளியை எப்படி பிரித்து எழுதுறாங்கன்னா கான் ப்ளஸ் ஒளி. இங்கே கான் என்பது வினைச்சொல், ஒளி என்பது பெயர்ச்சொல். கான் எவ்வாறு கண் ஆனது? விகாரம் அடைந்ததால். காணொளி என்பது எதனை குறிக்கும்? இந்த வள்ளி வல்லினலி வரும்போது காண்பதையும் கேட்பதையும் குறிக்கும். காணொளியை ஆங்கிலத்தில் எவ்வாறு கூறுவர்? வீடியோ. இப்போ காணொளி காணொளி வல்லினி சிறந்ததா இடையினலி சரியான்னு பார்த்தா வல்லினலி வர காணொளி தான் சரியானது. நெக்ஸ்ட்டு பொருளை பொறுத்துக பக்கம் ஆறு.
அணியர் நெருங்கி இருப்பவர். ஆக்கம் செல்வம். இடுக்கண் துன்பம். ஏமாப்பு பாதுகாப்பு. உதிரம் இரத்தம். என்பு எலும்பு. ஒப்புரவு உதவுதல். அடுத்ததா பக்கம் ஒன்பதில் உள்ள அறிவோம் ஆயிரம். இந்தியாவில் முதன் முதலில் சூரியன் உதயமாகும் இடம் எது? அருணாச்சல பிரதேச மாநிலம் அன்சாம் மாவட்டத்தில் உள்ள டாங் கிராமம். ஜீரோ பாயிண்ட் என்னும் இடம் எங்கு உள்ளது? சிக்கிம் மாநிலம். ஜீரோ பாயிண்டின் மற்றொரு பெயர் என்ன? யுமேசம் யாங் யுமேசம் டாங். சிக்கிம் மாநிலத்தின் தலைநகரம் கேங்டாங். கடல் மட்டத்திலிருந்து எவ்வளவு உயரத்தில் ஜீரோ பாயிண்ட் உள்ளது? பதினைந்தாயிரம் கிலோமீட்டர் தூரம். ஜீரோ பாயிண்ட்டுக்கு பெயர் காரணம் என்ன? வாழ்வதற்கு ஏற்ற சூழல் இல்லாததால் அப்பெயர் பெற்றது. உலகின் முதல் சுரங்கப்பாதை எங்கு உருவாக்கப்பட்டது? லண்டனில் உள்ள தேம்ஸ் நதி. இந்த சுரங்கப்பாதை எந்த இரண்டு நதிகளை இணைக்கிறது? ரோதர்ஹித் மற்றும் வாப்பிங் ஹில். இந்த சுரங்கப்பாதை யாரால் கட்டி முடிக்கப்பட்டது? எந்த ஆண்டு முடிக்கப்பட்டது? இது ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி மூணாம் ஆண்டில் மார்க் இசம்பார்ட் புருனல் என்பவரால் கட்டி முடிக்கப்பட்டது. ஓராண்டில் எத்தனை முறை சூரிய கிரகணங்கள் தோன்றும்? இரண்டு முதல் ஐந்து வரை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஐந்து சூரிய கிரகணங்கள் தோன்றியுள்ளன. அடுத்ததா பக்கம் பதினான்கில் உள்ள உலக சிறுகதை தாத்தா கரடி. தாத்தா கரடியின் கதையின் ஆசிரியர் யார்? சுகுமாரன். தாத்தா கரடி கதை எந்த நூலிலிருந்து எடுக்கப்பட்டது? வாசிக்கும் கழுதை. அடுத்து பக்கம் பதினைந்தில் உள்ள மாணவர் படைப்பு எங்கள் ஊர் நாலுமுக்கு எஸ்டேட். நாலுமுக்கு எஸ்டேட் எங்கு உள்ளது? திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரம் வட்டம் மணிமுத்தாறு ஊராட்சி. அதன் மற்றொரு பெயர் என்ன? மாஞ்சோலை. இந்த ஊரில் பிரதான தொழில் எதை மையமாக கொண்டுள்ளது? தேயிலை. தேயிலைகளை எத்தனை நாள் வரை வெயிலில் உலர வைப்பார்கள்? மூன்று. இந்த ஊரில் உள்ள மூலிகைப் பொருட்கள் என்னென்ன? துளசி, கற்றாழை, கடுக்காய், வெற்றிலை, நீர் பச்சை இலை, புதினா. அரிசி கொம்பன் யானை எந்த இடத்தில் உள்ளது? முத்துக்குழி.
நெக்ஸ்ட்டு பக்கம் பதினாறு, இயற்கையை நேசி. பாலைவன உயிரினங்கள். நிலங்களில் மிகவும் வறண்ட பகுதி பாலைவனமாகும். பூமியில் ஐந்தில் ஒரு பகுதி பாலைவன நிலமாகும். தர்பூசணியின் பிறப்பிடம் எது? ஆப்பிரிக்க பாலைவனம். பாலைவன தாவரங்கள் சிலவற்றை எழுதுக. கல் செடிகள், சப்பாத்தி கள்ளி, பேரிச்சம்பழ மரம், ஆனைக்கற்றாழை. பாலைவன நரிகள் எதனை உதவியாக கொண்டு உடல் வெப்பநிலையை சமன் செய்கின்றன? காதுகள். சூடான மணலில் நடக்க உரோமங்கள் நிறைந்த கால்கள் உதவுகின்றன. மணலுக்கு அடியில் பதுங்கி வெப்பநிலையை தாங்கும் விலங்குகள் எலி, அணில், வௌவால். மணலுக்குள் நீந்தி செல்லும் திறன் கொண்ட விலங்கு கோல்டன் மோல். பாலைவன கப்பல் என பெயர் பெற்றது ஒட்டகம். ஒட்டகங்கள் மூன்று வாரங்கள் வரை நீர் அருந்தாமல் வாழும் அமைப்பை பெற்றுள்ளன. பாலைவனங்களில் காணப்படும் தவிர்க்க முடியாதவை பல்லி, பாம்புகள். பாலைவனத்தில் உள்ள பறவைகள் துருக்கி கழுகு, சப்பரல் சேவல்கள். உடல் வெப்பநிலையை தன் கால்களில் சிறுநீர் கழிப்பதன் வாயிலாக குறைத்து கொள்ளும் பறவை எது? துருக்கி கழுகு. உலகிலேயே மிக உயரமான சப்பாத்தி கள்ளிச்செடி எங்கு உள்ளது? அதன் உயரம் என்ன? அமெரிக்க சொனாரான் பாலைவனம். இருபது பாலைவனத்தில் மட்டுமே அதிக மழைப்பொழிவு உள்ளது. உலகின் மிக குளிர்ச்சியான பாலைவனங்களில் ஒன்று சீனத்தின் கோபி பாலைவனம். பாலைவனத்தில் வாழும் பெரும்பாலான உயிரினங்கள் இரவு நேரங்களில் மட்டுமே வேட்டையாடுகின்றன. அடுத்தது விளையாட்டு, பக்கம் இருபது. குண்டு எறிதல் போட்டி. குண்டு எறிதலின் ஆங்கில பெயர் ஷாட்புட். எந்த நாட்டில் தொடங்கியது? ஸ்காட்லாந்து. இதில் வீரர்கள் எதனை தூக்கி வீசுவார்கள்? உருளையான கற்கள், உலோக குண்டுகள். வீரர் தன்னை தயார்படுத்திக் கொள்ள எவ்வளவு நேரம் வழங்கப்படும்? அறுபது நொடி. எறிவதற்கு முன்பு வரை குண்டை கழுத்தின் அருகேதான் வைத்திருக்க வேண்டும். குண்டு எறிபவர் ஏழு அடி வட்டத்திற்குள் நின்று எறிய வேண்டும். ஒவ்வொரு வீரருக்கும் குண்டு எறிய மூன்று வாய்ப்புகள் வழங்கப்படுகின்றன. குண்டு தரையில் விழுவதற்கு முன்பு அடிவட்டத்தை விட்டு வெளியே செல்லக்கூடாது. உலகிலேயே அதிக தூரம் குண்டு எறிந்தவராக திகழ்பவர் யார்? ரியான் கிரௌசர், இருபத்தி மூணு புள்ளி ஐம்பத்தி ஆறு மீட்டர். இந்தியாவில் பிரபலமான குண்டு எறிதல் வீரர் யார்? தஜிந்தர் பால் சிங். அவர் வீசி சாதனை புரிந்த தூரம் இருபத்தி ஒன்று புள்ளி எழுபத்தி ஏழு மீட்டர். நெக்ஸ்ட் பக்கம் இருபத்தி ரெண்டில் உள்ள நலம் நாடுவோம். நல ஆரோக்கியம் தரும் மிளகு. கருப்பு மிளகு அறுவடை செய்யும் போது பச்சை நிறத்திலும் உலர்ந்த பின் கருப்பு நிறமாகவும் மாறும். மிளகில் எத்தனை வகை உள்ளது? மூன்று. அவை யாவை? கெட்டி மிளகு, வால் மிளகு, வெள்ளை மிளகு. உலக அளவில் எந்த நாடு அதிக அளவில் மிளகை இறக்குமதி செய்கிறது? அமெரிக்கா. மிளகில் உள்ள உயிர் சத்துக்கள் கால்சியம், இரும்பு, பாஸ்பரஸ் சத்துக்கள், தயமின், ரிபோமின், நியாசின் ஆகியவன ஆகும். மிள மிளகு எங்கு அதிகமாக செழிப்பாக வளரும்? வெப்பமும் மழையும் உள்ள பகுதிகளில். அடுத்து பக்கம் இருபத்தி நாலில் உள்ள வரலாற்றில் இன்று ஜூன் இருபத்தி நாலு பிறந்தவர்கள். ஜூன் ஒன்று லட்சுமி அகர்வால் பிறந்த நாள். லட்சுமி வாழ்க்கை வரலாறு இந்தி மொழியில் சபாக் என்னும் பெயரில் படமாக வெளியானது. ஜூன் மூன்று கலைஞர் கருணாநிதி பிறந்த நாள். திரைப்பட வசனம் எழுதும் முறையை மாற்றியமைத்த பெருமைக்கு உரியவர். ஜூன் ஏழு மகேஷ் பூபதி பிறந்த நாள். மகேஷ் பூபதி இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு பெற்ற விருது பத்மஸ்ரீ. மகேஷ் பூபதி பிறந்த ஊர் சென்னை. ஜூன் மூன்று இளையராஜா பிறந்த நாள். இந்திய அரசின் பத்மபூஷன், பத்ம விபூஷன் ஆகிய விருதுகளை பெற்றுள்ளார். ஜூன் நான்கு எஸ் பி பாலசுப்ரமணியம் பிறந்த நாள். சிறந்த பாடகருக்கான தேசிய விருதை ஆறு முறை பெற்றுள்ளார். ஜூன் பத்து பிரகாஷ் படுகோனா பிறந்த நாள். All England open badminton championship போட்டியில் வெற்றி பெற்ற முதல் இந்திய வீரர் பிரகாஷ் படுகோன். பிரகாஷ் படுகோன் பெற்ற இந்திய அரசின் விருதுகள் பத்மஸ்ரீ மற்றும் அர்ஜுனா விருது. சிறப்பு தினங்கள். ஜூன் ஒன்று உலக பால் தினம். ஜூன் ஏழு உலக உணவு பாதுகாப்பு தினம். ஜூன் எட்டு உலக பெருங்கடல் தினம். ஜூன் பதினாலு உலக குருதி கொடையர் தினம். அடுத்து கலைக்களம் பக்கம் பதினேழு உடுக்கைப்பாட்டு. உடுக்கைப்பாட்டு எந்த மண்டலத்தில் நடத்தப்படுகிறது? கோவை மண்டலம். எந்த வழிபாட்டில் உடுக்கைப்பாட்டு சிறப்பிடம் பெறுகிறது? அண்ணன்மார் சாமி. என்னென்ன கதைகள் உடுக்கைப்பாட்டில் சொல்லப்படுகின்றன? அண்ணன்மார் சாமி கதை, காத்தவராயன் கதை, மதுரை வீரன் கதை, மாரியம்மன் கதை.
நாதஸ்வரத்தில் வாசிக்கப்படும் மகுடி இசைக்கேற்ப பாம்பை போல் ஆடுவது பாம்பு நடனமாகும். இதனோட பிடிஎஃப் டெலிகிராம் சேனலில் அவைலபிளாக இருக்குது. Thank you.